வணக்கம் மக்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினமும் ஒரு கிராம்பு சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள். அளவில் சிறியதாக இருந்தாலும் கிராம்பு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளைக் கொண்டுள்ளது. தினசரி உங்கள் உணவில் ஒரு கிராம்பு சேர்த்தால் மிகுந்த பலன்கள் கிடைக்கும். ஒன்று, செரிமானம் மேம்படும். செரிமான மூலங்களை தூண்டி அஜீரணம், வாயு, உப்புசம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். இரண்டு, இயற்கை வலி நிவாரணி. கிராம்பில் உள்ள யூஜினால் என்ற கலவை இயற்கை அயனஸ்தடிக் ஆக செயல்பட்டு பல்வலி, ஈறுகளில் புண் போன்றவற்றை நிவர்த்தி செய்யும். மூன்று, ஆண்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. வைட்டமின் சி மற்றும் யூஜெனால் போன்ற ஆண்டிஆக்சிடென்ட்கள் உடலை இதய நோய்கள், கேன்சர் போன்ற நோய்களில் இருந்து பாதுகாக்கும். நான்கு, நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாகும். கிராம்பின் ஆண்டிமைக்ரோபியல் பண்புகள் நோய்களை தடுக்கும் திறனை அதிகரிக்கும். ஐந்து, வாய் சுகாதாரம். கிராம்பு வாயில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழித்து ஈறு பிரச்சனைகள் மற்றும் துர்நாற்றத்தை போக்கும். ஆறு, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்துக் கொள்ள உதவுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏழு, கல்லீரல் ஆரோக்கியம். கிராம்பு நச்சுக்களை நீக்கி கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. எட்டு, சுவாச ஆரோக்கியம். சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளை குறைத்து சுவாச சிரமத்தை போக்கும். ஒன்பது, எலும்பு வலிமை. மேங்கனீஸ் அதிகம் இருப்பதால் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி எலும்புகள் உருகும் அபாயத்தை குறைக்கும். பத்து, சரும ஆரோக்கியம். கிராம்பு எண்ணெய் முகப்பரு மற்றும் வீக்கத்தை குறைக்கும். சருமத்தை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவுகிறது. தினமும் ஒரு கிராம்பு மென்று சாப்பிடவும் அல்லது டீ அல்லது உணவுடன் சேர்த்துக் கொள்ளவும். ஆனால் மிகைவாக சாப்பிட வேண்டாம், மிதமாக எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த தகவல்கள் அனுபவங்களின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவை. கடுமையான பிரச்சனைகளுக்கு மருத்துவரை அணுகுவது சிறந்தது. இவை முதல் உதவியாக மட்டுமே கருதப்பட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.